ஏழாவது அவர்கள் 7 பேர், எட்டாவது அவர்கள் நாய் என்றும் கூறுகின்றனர். எனினும் நபியே, அவர்களுடைய எண்ணிக்கையை சிலரை தவிர மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் இந்த 7ங்கிற கருத்து தான் கரெக்டு அப்படிங்கிறது சில விளக்கம் சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குகை அந்த தூங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ அந்த உரையாடல்லையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் கேட்குறார், ஒருவர் கேட்டார்னு தொடங்குது அந்த உரையாடல். எவ்வளோ நேரம் தூங்குனீங்கன்னு ஒருத்தர் கேட்குறார். அதுக்கு சிலர் அப்படிங்கும்போது ஹாலு அப்படின்னு இருக்கு. ஹாலு அப்படின்னா அரபியில் எப்படின்னா 3ல இருந்தால் ஸ்டார்டிங்கு. ஒருத்தர் கேட்டால் ஹாலை, 2 பேர் கேட்டால் அதுக்கு ஒரு வார்த்தை, 3 பேர் கேட்டால் தான் ஹாலுன்னு ஸ்டார்ட் ஆகும். 3லேருந்து 100 கேட்டாலும் ஹாலு தான். அப்போ 3ங்கிற அந்த ஹாலுங்கிற வார்த்தை வருது. சிலர் சொல்கிறாங்க ஒரு நாள் அல்லது சிறிது நேரம்ங்கிறாங்க. இது ஒரு டீம், கேள்வி கேட்டது ஒரு டீம், நாள் ஆகி போச்சா. அப்போ இன்னொரு காலு வருது. இன்னொரு காலு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு தான் அல்லாஹ் தான் அறிந்தவன் சொல்லி இன்னொரு கூட்டம் சொல்லுதுங்க. அப்போ அவங்களுடைய நம்பரு குறைஞ்சபட்சம் 7ஆ இருக்கணும். 7க்கு மேலே தான், 7க்கு கீழே கிடையாது. ஆனால் இந்த 2 சொல்லும் போது அல்லாஹ் கண்டிக்கிறான். 5ங்கிறீங்க, 4ங்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயத்தை ஏன் பேசுறீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் 7ன்னு சொல்லும்போது ஒன்றும் சொல்லலை, அமைதியாக இருந்துட்டான். புரியுதா? அல்லாஹ் இந்த இடத்துல கண்டிக்கல, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லலை, இது மறைவான விஷயம்னு சொல்லலை, நீங்கள் கற்பனை பண்ணுறீங்கன்னு சொல்லலை. அவர்களுடைய தொகையை என் இறைவன் தான் நன்கறிவான் என்று கூறுங்கள், தவிர அவர்களை பற்றி மேலோட்டமாக அன்றி நீங்கள் தர்க்கம் செய்யாதீர்கள். அவங்கள பற்றி பேசலாம், தப்பு கிடையாது. மேலோட்டமாக அவங்க 7ன்னு நான் நினைக்கிறேன், இதுக்கு மேலேயும் தர்க்கம் பண்ணானா போயிட்டு வாப்பா, என் கருத்து இது, உன் கருத்து இது, வச்சுக்கோ. அது எப்படி நீ 7ன்னு சொல்லலாம்? சொல்லுவேன். நீ எப்படி சொல்லலாம்? நீ உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிக்கோ, அவ்வளோதான். சண்டை போடுறதுக்கெல்லாம் நான் தயாரில்லை, மேலோட்டமாக பேசுவோம், அவ்வளோதான். அவர்களை பற்றி இவர்களில் ஒருவனிடமும் சென்று எதையும் கேட்காது. இப்படி இந்த தர்க்கம் பண்ணுறான்ல, இவங்கிட்ட போய் மார்க்கமே கற்றுக்காதீங்கிறான். இவன் சொல்கிறாங்கல்ல, இவர்களிடம் மார்க்கம் கற்றுக்கலாமா, அவர்களிடம் மார்க்கம் யார் இடத்துல கற்றுக்க கூடாதுங்கிறான். இந்த மாதிரி வெட்டி ஆராய்ச்சிகளில் உட்காந்துட்டு இருக்கவங்ககிட்ட போய் மார்க்கம் கற்றுக்காதீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறான். ஏன்னா இந்த அசல் படிப்பினை என்ன, அந்த இளைஞர்கள் என்ன போதனை செஞ்சாங்க, எதுக்காக அவங்க வந்தாங்க, இந்த மன்னனுடைய அடக்குமுறை என்ன, இந்த ஊரே எதிர்த்தாலும் இவங்க நின்னது என்ன, இதையெல்லாம் விட்டுட்டு இவங்க விவாதம் எதில் நடத்தியிருக்காங்க, நம்பர்ஸில் விவாதம் நடத்தியிருக்காங்க. அப்போ இதே தான் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு. ஹுசேன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டது என்ன, அது பிரச்சனை இல்லை. நெஞ்சில் அடிச்சுக்கிறதுக்கு சரியாக தப்பா, நெஞ்சில் அடிச்சுக்கலான்னு ஷியா பேசுவான், அடிக்கக்கூடாதுன்னு சன்னி பேசுவான். ரெண்டு பேருக்குமே என்ன தெரியாது, ஹுசேன் ரலியல்லாஹு அன்ஹு எதுக்கு போனாங்கன்னு தெரியாது. புரியுதா? ரசூல்லாவுடைய குடும்பம் பெருசா, சஹாபாக்கள் அஹ்ல பைத் பெருசா, இது பெருசா, புரியுதா இல்லையா? அலைஹிஸ்ஸலாம் சொல்லலாமா, ரலியல்லாஹுன்னு சொல்லலாமா, இதுல விவாதம் நடக்கும். அலைஹிஸ்ஸலாம் சொன்னா என்ன, ரலி ஒன்றும் தெரியாது. ஹுசேன் ரலியல்லாஹுடைய மிஷன் என்னன்னு ஷியாவுக்கும் தெரியாது, இதுவும் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே மௌலூது ஓதலாமா கூடாதா, ரசூல்லாவுடைய மிஷன் என்ன, ரெண்டு பேருக்குமே தெரியாது. அப்போ இதுதான் தேவ்பந்து உலமாக்கள் இந்த மாதிரியான வெட்டி விவகாரங்கள். இப்போ அல்லாஹ் இது சொல்கிறான்ல, நம்பரில் விவாதம் பண்ணுறவங்ககிட்ட போய் பேசாதீங்க, அவங்ககிட்ட எந்த விஷயத்தையும் போய் கேட்காதீங்கிறான். அதே தான் இன்றைக்கி இவங்களுக்கும் இந்த மாதிரி இவங்க தேவையில்லாத ஆணி பிடிங்கிட்டு இருக்காங்களே, இவங்ககிட்ட யாருக்கிட்டையுமே நீங்கள் போய் மார்க்க விஷயம் கேட்கவே கேட்காதீங்க. இவங்க எலிஜிபிளே கிடையாது.
இவங்க அந்த டாபிக்லேயே கிடையாது. இவங்ககிட்ட போய் உட்காந்துட்டு இது இது இந்த அரசியலை பற்றி பேசுறது யூஸ்லெஸ், அப்போ அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு முக்கியமான படிப்பினை. எந்த விஷயத்தை பற்றியும் நிச்சயமாக நான் அதனை நாளைக்கு செய்து விடுவேன் என்று கூறாதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், எந்த விஷயத்தையும் நீங்களா செஞ்சிருவேன்னு சொல்லாதீங்க. ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, வஹி தொடர்பான விஷயத்தில் நாளைக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதுதான் வந்து அல்லாஹ் இந்த இடத்துல சுட்டி காட்டுறான். நாளைக்கு செஞ்சிருவேன்ட்டு நீங்களா சொல்லாதீங்க. ஆயினும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்று சேர்த்து கூறுங்கள். நீங்கள் இதனை மறந்துவிட்டால் ஞாபகம் வந்ததும் உங்கள் இறைவனின் பெயரை கூறுங்கள். தவிர இதைவிட இன்னும் நெருங்கிய பல விஷயங்களை என் இறைவன் எனக்கு அறிவிக்கக்கூடும் என்றும் கூறுங்கள். அப்படி இன்ஷா அல்லாஹ் சேர்த்து சொல்லுங்க, அல்லாஹ் நாடினால் நான் இதை செய்வேன். ஏன் அப்படின்னா இந்த நவீன உலகம் அல்லாவை முன்னிறுத்தவே முன்னிறுத்தாது. அப்போ இந்த காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணணும், நம்முடைய முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் மத்தியில் கூட அல்ஹம்துலில்லா, சுபான் அல்லா, இன்ஷா அல்லா, மாஷா அல்லா இதெல்லாம் பயன்படுத்தணும். புரியுதுங்களா? இந்த வார்த்தை எல்லாமே பாருங்க, குரான் இதிலே வரும், இந்த கஹஃப்லேயே பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சா, அடுத்து இது இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கா, இன்னும் சில வார்த்தைகள் அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான். இதையும் வந்து அல்லாஹ் நமக்கு இந்த காலகட்டத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுங்காக சொல்லித்தரான். அன்றியும் அவர்கள் குகையில் 300 வருடங்கள் இருந்தனர் என்றும் அதற்கு அதிகமாக 9 வருடங்கள் இருந்தனர் என்றும் வேறு சிலர் கூறுகின்றனர். அப்போ அந்த எண்ணிக்கை விஷயத்தில் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறான். இது 300 வருஷம் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த கணக்கு. 9ங்கிறது என்ன, ஆனால் பிறை கேலண்டர் அது. புரியுங்களா? இவங்க ஹிஜ்ரி கமிட்டி குரூப்பு, அவங்க வந்து அந்த கிரிகோரியன் கேலண்டர். அந்த 300 வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா, பிறை வருஷம் போட்டிங்கன்னா 9 வருஷம் ஆட் ஆகும். அப்போ சிலர் இப்படி சொல்கிறாங்க, சிலர் இப்படி பண்ணால், அப்போ இங்கே கேலண்டரும் ரெண்டாக போயிருச்சுன்னு நல்லா காட்டுறான். புரியுதா இல்லையா? அந்த காலகட்டத்தில் கேலண்டரும் டிஃப்ரெண்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் நபியே நீங்கள் கூறுங்கள், அவர்கள் அதில் இருந்த காலத்தை அல்லாஹ் தான் நன்கறிவான். வானங்களிலும் பூமியிலும் மறைவாக இருப்பவை அனைத்தும் அவனுக்கே உரியவை. இவைகளை அவன் நன்றாக பார்ப்பவன், நன்றாக கேட்பவன். அல்லாஹ் சொல்கிறேன், இந்த வானம் பூமியில் இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா கேட்பேன். அவனை தவிர இவைகளை நிர்வகிப்பவன் வேறு யாரும் இல்லை. மெசேஜ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் யார்கிட்ட இருக்குது? அல்லாட்ட இருக்கு. மெயின்டெனன்ஸ்னா என்ன? வழிகாட்டணும். இந்த நவீன உலகத்துக்கும் வழிகாட்டணும். இறைவன்கிட்ட வழிகாட்டுதல் இருக்கு. அவன் தன்னுடைய அதிகாரத்தில் ஒருவரையும் துணையாக ஆக்கவில்லை. இந்த விஷயம் இருக்குல்ல, அந்த வழிகாட்டுற விஷயத்துல இதில் நான் யாரையுமே துணையாக ஆக்கலை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த இடத்துல முடிக்கிறான். இது வரைக்குமான இந்த குகைவாசிகளுடைய சம்பவம் படிப்பினை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்களும் திரும்ப திரும்ப குகை சூறா பொறுத்த கஹஃப் பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்ஷா அல்லாஹ் அது அரபிலேயோ தமிழ்லேயோ நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் ஓதணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் முடிவுகள் நம்ம சரிவாக எடுப்போம். என்ன படித்த சூறாவே திரும்பி திரும்பி படிக்கும்போது என்ன எத்தனை வாட்டி படித்தாலும் ஒன்று தானே அப்படின்னு நினைப்போம். அந்த வாரம் அந்த அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கும்னு தவக்குள் வச்சு படித்தோம்னா நம்ம முடிவு வாங்கும்ல, எந்த இடத்த செலக்ட் பண்ணுறது, எங்கே போய் தங்கிறது, என்ன நிலத்தை வாங்குறதா வேணாமா, இருக்கிற வேலையை விட்றதா வேணாமா, வீடு வித்துடலாமா வேணாமா, இந்த முடிவுகள் சரியாக எடுப்போம். கஹஃபை நம்ம வந்து இன்னத்த போய் கஹஃபு வாரம் வாரம் அதே கஹஃபு படி மனப்பாடமே ஆயிடுச்சுடா அப்படின்னா நினச்சோம்னா கேனத்தனமான இடத்துல போய் முடி வாங்கி போடுவோம். நம்ம அங்கே வாங்கி போடுவோம், இங்கே டெவலப் ஆயிரும். நம்ம இங்கே வாங்கி போடுவோம், அங்கே டெவலப் ஆயிரும். எந்த இடத்துல அப்புறம் வைகோ மாதிரி ஆயிரும். சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுத்து நம்ம வாழ்க்கை பூரா சம்பாரிச்ச இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு போய் எங்கே பண்ணிடுவோம், நாசமாக போன இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவோம். அதனால் பயபக்தியோட அல்லாவுடைய அந்த எல்லாம் எங்களுக்கு குகைவாசிகள் செலக்ட் பண்ணாங்களா, இந்த குகையில் தான் தங்கணுன்ட்டு, அது கற்றுக்கணுன்னா கஹஃப் சூரா படிக்கணும். எந்த குகையை செலக்ட் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த அந்த அந்த வாரத்துக்கு வெளிச்சம் காட்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சனிக்க என்னாச்சு, வியாழக்கிழமை ஆச்சுன்னா அந்த பல்ப் பீஸ் போயிடும். மறுபடியும் அந்த பல்பு நம்ம கொளுத்தணும் அப்படின்னா அது எண்ணெய் ஊற்றணும். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா மறுபடியும் கஹஃப் சூரா ஊற்றினோம்னா மறுபடியும் ஒரு வாரத்துக்கு தீபு தீபுன்னு ஏரியும். அதனால் தொடர்ச்சியாக கஹஃப் சூராவை படித்து அல்லாவிடத்தில் ஹிதாயத்து கேட்டு சரியான சொதப்பாமல் என்ன இருக்கிற ஒன்றும் ஏற்கனவே நாறிட்டு இருக்குது, அதில் இன்னும் கேவலமாக போயிடாமல் இருக்கிறதுக்கு அல்லாட்ட பாதுகாப்போம். அந்த உண்டான அல்ல வழியை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் காட்டி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்லை இல்லை, இது ஒரு நல்ல பாயிண்ட்டு. ரெக்கார்டிங்கில் தான் இருக்குது. அதாவது இவர் சொன்னார் என்னென்னா, கிராமத்தில் போய் இறங்குனாலே கண்டுபிடிச்சிருவாங்கல்ல அப்படிங்கிறாங்களா, அதுக்காக தான் தெரியாத கிராமத்துக்கும் போகக்கூடாது. அந்த கிராமத்தில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கணும், புரியுதா? அந்த கிராமத்தில் நம்ம தெரிஞ்சவங்க இருக்கணும், நம்ம சொந்தக்காரங்க இருக்கணும். சும்மா குகைவாசிகள்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சவன் இப்போ நான் போகிறேன், அப்போ அவன் எத்தனை பேரை ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும்? இப்போ உங்கள் சொந்தக்காரன் யாராவது ஒரு ஆள் கிராமத்தில் இருப்பார், அவரு கூட போய் நீங்கள் போய் இருக்கும்போது அவர் என்ன பாரு, இவர் எங்கள் மாமா பையன் மச்சான் பையனா, அவனுக்கும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. உங்கள் மாமா பையன் ஒரு 50 பேரை கூட்டிகிட்டு உள்ளே வந்திருக்கான் அப்படின்னா எதுக்குங்க நீங்கள் சென்னையில் இல்லாததா, ஏங்க ஈரோட்டில் இல்லாததா உங்களுக்கு இங்கே கிடச்சிட போதுமா? அப்போயே அவன் அலர்ட் ஆயிடுவான், ஏ நிலங்கள் இங்கே ரேட்டு ஏற்று, இங்கெல்லாம் ஏக்கர் 5 ரூபா ஏற்றி விடுன்றுவான். அதனால் என்ன பண்ணணும், சைலண்ட்டாக இருக்கணும். லோக்கல் ஆள் எங்கே இருக்கிறானோ அவனுடைய அந்த ப்ரொடெக்ஷனுக்குள்ளே போகணும். அப்படி போகும்போது அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
கிராமத்தாளுங்க தான் பார்த்தீங்கன்னா, இப்போ டவுனில் நீங்கள் ஒரு வண்டி ஏதாவது பிரச்சனைக்கு நின்றுட்டீங்கன்னா அவன் கண்டுக்க மாட்டான். இதே கிராமத்தில் நின்றுட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்னங்க ஆச்சு, எதுக்கு நின்றுட்டீங்கன்னு.
அது கிராமத்தில் ரெண்டு விஷயங்க. கிராமத்தில் போய் இது ஒரு சேலஞ்ச் இருக்குது. அதாவது புதுசாக ஒரு இடத்துல போனால் அவங்க ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சு, அது ஒரு பக்கம். ரெண்டாவது எடுத்திங்கன்னா அவங்களுக்கு மட்டும் நீங்கள் உள்ளத்தை ஜெயிச்சிட்டிங்கன்னு வைங்க, உயிரை கொடுப்பாங்க அவங்க. ரெண்டு தடவை போய் சாப்பாடு பிரியாணி செஞ்சு கொண்டு பக்கத்து வீட்டுக்காரன் கொடுங்க, இது வரைக்கும் ஒருத்தன் டீ கூட தந்ததில்லை, இவன் சாப்பாடே கொடுக்குறான்டா அப்படின்னு சொல்லிட்டு பாயெல்லாம் யாராவது பார்த்தா, ஏய் யாரா அவன் புதுசாக, ஏய் அவன் நம்மாள்றா அப்படிமா.
யாராவது வெளியே இருக்கிற ஆள் வந்து யாருப்பா அது புதுசாக இருக்குதுன்னு, புதுசுலாம் இல்லை, என் ஆள் தான், நம்ம ஃப்ரெண்டு தான், நமக்கு வேண்டப்பட்டவர் தான் அவன் சொல்லுவான். புரியுதா இல்லையா? அதெல்லாம் அந்தளவுக்கு மிங்கிள் ஆயிடணும். இதுதான் அது சூழ்நிலையை பொறுத்து. இப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த மேற்கத்திய உலகம் ஜனாசா எடுக்க போகுது. மேற்கத்திய உலகம் போடுற பிச்சையில் தான் அந்த மூன்றாம் உலக நாடுகள் வாழ்ந்துட்டுருக்கு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நம்பி தான் இவனுங்க வாழ்ந்துட்டுருக்கிறானுங்க. கரன்சி டிவேல்யூ ஆயிரும். சிறப்பு என்ன அப்படின்னா, வெறும் நகரத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மக்கள் ஆல்டர்னேட்டுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கணும். கிராமத்தில் தங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறவங்க பண்ணுங்க, இல்லாதவங்க பயப்படாதீங்க. குகைவாசிகளை அல்லாஹ் தான் காப்பாற்றுனா, அவங்களுடைய காசு காப்பாற்றலை. காசு இருக்கிறவங்க வீண் அடிக்காதீங்கிறதுக்காகத்தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறேனே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவன் மட்டும்தான் பொழைப்பாங்கிறதுக்காக சொல்லலை. அவன் நிலத்தை வாங்கி போட்டாலும் வேலை செய்கிறதுக்கு 4 பேர் வேணும்ல. இங்கேருந்து நீங்கள் ஆடு வாங்கினாலும் ஆடு மேய்க்கிற வேலையாவது டியூட்டியாவது கிடைக்கும்ல. ஏதோ ஒரு அல்லாஹ் வழி ஏற்படுத்துவான். நீங்கள் நம்ப வேண்டியது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டையோ ஆளையோ கிடையாது, காசையோ கிடையாது, அல்லாவை தவக்குள் வச்சிங்க. உங்கள்கிட்ட காசு இருந்தாலும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான், இல்லைனாலும் காப்பாற்றுவான். அதனால் பயந்துக்கிட்டு பதறி வெடிச்சிட்டு போய் இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா, என்கிட்ட வாங்காம விட்டானே, என் பக்கத்தில் இருக்கிறேன் இவன் வாங்கிட்டான் அவன் வாங்கிட்டான்னு நினச்சி. அதே மாதிரி தீனுக்காக ஒரு துரும்பு கூட கிள்ளி போடாமல் நீங்கள்லாம் போய் மார்க்கத்தை காப்பாற்றுன்னு நிறைய பேர் ஓடுறாங்க. வாழ்க்கையில் ஒரு தாவா செஞ்சே இருக்க மாட்டாங்க. உங்கள் கான்ட்ரிபியூஷனே கிடையாது. மனித குலத்துக்கு ஏதாவது நீங்கள் சேவை ஆற்றிக்கணும். ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் போய் அங்கே போய் இருந்து, நீங்கள் இங்கே இருந்தால் என்ன அங்கே இருந்தால் என்ன, நீங்கள் வாகனம் பிடிச்சிட்டு போகிறீங்க. நீங்கள் சோத்துக்கு வழியெல்லாம் போயிடும், வாகனம் பிடிச்சிட்டு நீங்கள் இப்படி போகிறீங்க, அது வந்து ஏற்புடையதாக தெரில. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அல்லாவுடைய கிருபையில் பேச்சுரிமை இருக்குது. சிலருக்கு இருக்குல்ல, சிலருக்கு இருக்குது. இருக்கிறவன் பேசுங்க, இல்லாதவங்க அது நல்லா வச்சு அவங்களாச்சு, மற்றபடி பிரச்சனை இல்லை. அப்போ அதனால் வந்து தாவா செஞ்சு இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணுறது சிறந்தது. இதுதான்.
நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, மார்க்கத்தை காப்பாற்றுவதை வேண்டி நீங்க வந்து கிராமத்துல தஞ்சம் போகணுங்கிறீங்க இல்லையா?
ம்
பிரச்சனைகளை சந்திச்ச
ஆமாம் ஆமாம்.
பிறகு இதெல்லாம் வந்து நம்ம
இல்லை இல்லைப்பா, ஒவ்வொருத்தரும் அதாவது இங்கே வேணால் நம்ம கூட்டமாக உட்காந்துட்டு இருக்கலாம்.
இவங்க உடைச்சிருவாங்க.
இல்லை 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 இங்கே ஆமாம்
இப்போ ஒரு 7 பேர் இருக்கிறாங்கன்னா இந்த 7 பேர்த்த முடிச்சிட்டாங்கன்னா இந்த தீனை வந்து நம்ம பிற மக்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது.
ஆமாம்
அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும், அந்த மார்க்கத்தை நம்ம காப்பாற்றணுங்கிறத வேண்டி தான் நம்ம கிராமத்துல போய் நம்ம தஞ்சம் போடுறது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த விஷயத்தை நீங்க சொல்ல வரீங்க.
அதுதான் சொல்கிறேன். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் மறுமையில் போய் இல்லை மறுமையில்
தஜ்ஜாலுடைய பித்னாவுக்கு ஒதுங்கி நம்ம போல, தஜ்ஜாலுடைய பித்னா
அது முடிஞ்சே போச்சே. அந்த ஹதீஸ் ரசூலா சொன்னாங்களா, தஜ்ஜாலுடைய ஃபித்னா வரும்போது மக்கள் மலைகளுக்கு வெறும் நிற்கவே முடியல. டிப்பு சுல்தான்னாலே நிற்க முடியலையே. அப்போ அவங்களே நிற்க முடியல, டிப்பு சுல்தான் மறு இன்னொரு டிப்பு சுல்தான் உருவாகிறது சாதாரண காரியமா என்ன? புரியுது இல்லை? பெரிய பெரிய வீரர்களே களத்தில் நிற்க முடியலைங்கும் போது அந்த அந்த பெரிய சுனாமி வந்துச்சு, சுருட்டி எடுத்துட்டு போயிருச்சு. இன்றைக்கி மேற்குல சூரியன் உதிச்சிருச்சு, யாஜூஜ் மாஜூஜ்க்கு எல்லா உயரங்களையும் கைப்பற்றிக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஜெருசலம் வந்து கையிலேருந்து பறிபட்டு போயிருச்சு. இப்போ இது எல்லாமே அடுத்தடுத்து நடந்துருச்சு இல்லையா? இப்போ இது எல்லாமே நீங்கள் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும்.
பேப்பர் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது, கிரவுண்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. பேப்பர் ஒர்க்கு மட்டும்தான் இப்போ எடுபடும். கிரவுண்ட் ஒர்க்குக்கு நிறைய பேர் இந்த 100 வருஷத்தில் முயற்சிகள் எடுத்தாங்க. எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட்டு. மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் எவ்வளவோ முயன்று பார்த்தாங்க. இந்த சமுதாயம் ஒத்துழைப்பு கொடுத்துருந்தேன்னா அவர் அப்போவே செஞ்சு காமிச்சிருப்பார். மௌலானா மௌதூதி எல்லாம் அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய தகுதி இருந்துச்சு. ஒரு தலைவனுக்கு என்ன தகுதி இருக்குமோ எல்லா தகுதியும் இருந்துச்சு. மக்கள் ஒத்துழைக்கல. அப்போ அவங்க அவங்க வெற்றியாளர்கள் தான். அவங்க தோல்வியெல்லாம் அடைஞ்சு அவங்க அல்லாட்ட எல்லாம் அவங்களுக்கு உண்டான கூலி அவங்க வாங்கிடுவாங்க. அப்போ அது பிரச்சனை இல்லை. இப்போ இன்றைய காலகட்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு அமைப்பு புதுசாக உருவாக்குறது பைத்தியக்காரத்தனம். இருக்கிற அமைப்புகளை கழுதை தேஞ்சு கட்டெரும்பாகி போச்சு. இஸ்ரார் அகமது நடத்திட்டு இருந்த அமைப்பில் நீ பயான் நடக்குது. அவர் ஒரு ஊரில் போய் மிகப்பெரிய ஸ்காலரு, அவருடைய பயான் எடுத்து நான் அதிலிருந்து 4 கருத்து எடுத்து பேசினேன்னா 20,000 30,000 பேர் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ரீச் ஆகும். அவர் பேசுகிறாரு, மொத்தம் ஒரு 10 பேர் உட்காந்துட்டு இருக்கிறான். அதில் ஒரு 4 பேர் குழந்த. பார்த்து நமக்கே குக்காது, ஏடா இது எல்லாம். அந்த சபையிலலாம் ஆயிரக்கணக்கான பேர் உட்காந்து அவ்வளோ வெயிட்டான விஷயங்களை அவர் பேசுகிறாரு. அவ்வளோ போதனை அவ்வளோ அவரும் சின்சியராக பேசுகிறார். நான் மனசே உடஞ்சிருவேன் அந்த சபையில் உட்காந்து பேசினேன்னா. எப்படி இருந்த இயக்கம் இதில் உட்காந்துட்டு நாலு பேர் அதில் உட்காந்துக்கிட்டு குரான் ஆயத்துக்கு இந்த ஆயத்துக்கு இந்த விளக்கங்கிறாரு, அந்த ஆயத்துக்கு இந்த விளக்கங்கிறாரு, அதில் வளைச்சி வளைச்சி விளக்கம் கொடுக்குறாரு. எனக்கு மனசு அவனுக்கு உற்சாகமே இருக்காது. ஆனால் அந்த ஆள் உற்சாகமாக டீ ஆற்றிட்டு இருக்கிறார். அவர் ஒரு ஆலிம், பேர் சொன்னாலும் பிரச்சனை அதில். அப்போ அதான் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி நம்ம வேலை செய்யணும். நம்மளே இந்த உலகத்தையே மாற்றிடுவோங்கிற மாதிரி வேலை செய்யணும் நம்ம. ஆனால் நம்ம சுற்றுறது வெத்து சுற்றலாம் அல்லாவுக்கு தெரியும். இது எதுக்குன்னா அல்லாவுக்கு காட்டுறதுக்கு, அல்லாட்ட கூலி வாங்குறது, அவ்வளோதான். அல்லாஹ் ஏய் சும்மா தானே சுற்றுறோமா, ஆமாம்லாம் என்ன பண்ணுறது, சுற்றினாதான் சொர்க்கம், இல்லைன்னா இல்லை. அப்போ என்ன பண்ணுறது, சுற்றிட்டு இருக்க வேண்டியதான், சுற்றிட்டு மட்டும் போயிட வேண்டியதான், அவ்வளோதான் கணக்கு.
கிராமப்புறத்துல நம்ம போய் இடம் வேணும்னு வைங்க, ஆதார் கார்டு இல்லாமல் முடியாது. இங்கே யாராவது ஒரு இடம் வாங்கினா கூட பட்டா இடம் இருந்தாலும் சரி, மரத்த இடம் இருந்தாலும் சரி, ஆதார் நம்பர் இல்லாமல் முடியாது. முன்னாடி தஜ்ஜால் வரும்போது காலையில் நீங்கள் ஒரு மூமினை சந்திக்கும் போது அந்த சுதந்திரம் வரும்போது மாலையில் 7
அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க அந்த ஹதீஸ்லாம். நீங்கள் எங்கே வந்துட்டு இப்போ எவன் மூமினை காலையில் வந்து தொழும்போது களிமா சொல்லிட்டு போகிறான், ஈவினிங் வரும்போது முனாஃபி,
காலையில் வரும்போது அந்த மூமின்
அதெல்லாம் தாண்டிருச்சுங்க. தான் சொல்கிறேன் இல்லைங்க, அந்த ஹதீஸ்கள் இருக்குல்ல தஜ்ஜாலுடைய ஃபித்னா ரிலேட்டடு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அது இந்த மாடுகள் வந்து இதாகிறது, விளைநிலங்கள் வர்றது, தஜ்ஜால்கிட்ட செல்வங்கள் குவிஞ்சு போகிறது. இனி வந்தால் சண்டை தான். தஜ்ஜாலா தஜ்ஜால் வருவான், அடி விழுவும், அவ்வளோதான். 2 ஃபைட்டு மட்டும்தான் நடக்கும், வேறு எதுவுமே நடக்காது. அவன் கேன்வாசிங்லாம் முடிஞ்சு போச்சு. அவன் ஜெயிச்சிட்டாங்கிற வந்ததே தெரியாமல் பண்ணுறதுக்கு பேர் தான் டேலண்ட்டு.
முட்டாளாக்குறவன் தானே தஜ்ஜாலு. முட்டாள ஆயிட்டோம், இதை விட ஒரு பெரிய முட்டாள் தானே என்ன? ஏன் நம்ம கோவணம் உருவிட்டு போனதே தெரியாமல் உக்காந்துட்டு இருக்கிறோம். இந்த இதை விட பெரிய முட்டாள் தானே என்ன? நம்ம புரிய நம்மகிட்ட இருந்து நம்ம வாழ்க்கையே போச்சு இல்லைங்க. கடைசியாக பறி போனதை நினச்சி பாருங்க. 90களில் உலக ஏகாதிபத்தியம் அவுத்து விட்டானுங்களா? என்ன நினச்சோம்? விவரம் தெரியாமல் நம்ம உப்பு போட்டு பல்லு விளக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோல்கேட்டுக்காரன் மட்டும் வராமல் இருந்தால் நம்ம பல்லெல்லாம் கெட்டு போயிருக்குன்னு நினச்சோம். இப்போ என்ன நினைக்கிறோம்? அவன் வந்து நமக்கே கேட்குறான் கோல்கேட்டில் உப்பு இருக்கான்ட்டு. அடக்கும் 30 வருஷமாக முட்டாளாக்குன்னு. ஃபேர் அண்ட் லவ்லி தடவுனா வெள்ளை ஆகிட்டோம்னு நம்ப வச்சானா இல்லையா முட்டாளு? நான் ஏன் வெள்ளை ஆகணும்னா அதுக்கு நம்ம கேட்டோமா? ஏன்டா என் தோல் நிறம் எப்படி இருந்தா என்னடா அல்லாஹ் படைச்சது இது படைப்பை என்ன அல்லாவுடைய படைப்பை கேவலப்படுத்தினா அதை எடுத்து பூசிக்கிட்டு இன்றைக்கும் விற்கிது. எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கும். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இந்த அது எல்லாமே அந்த பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, தொழிற் புரட்சி, உலக மயமாக்கல், தாராள மயமாக்கல், இது எல்லாத்தின் பெயரால் தஜ்ஜால் நம்மளை அந்த நீங்கள் சொன்ன அந்த ஹதீஸ்கள் எல்லாமே அதில் எல்லாமே ஃபிட் ஆயிரும். காலையில் வர்றது ஈவினிங், இனி வந்து ஒன்றுமே நடக்காது. இனி நடக்கிறது ஒன்று தான், கரன்சி டிவேல்யூஷன் ஆயிரும், பணம் மதிப்பிழந்து போயிடும். புரியுதுங்களா? விலை பொருட்கள், அதாவது இந்த உணவுப் பொருட்கள், இந்த கால்நடைகள், இதுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும். அங்கே நாடுகளில்
சொல்லுவாங்க, இந்த குகைவாசி மாதிரி ஒரு இது வரப்போகுது, இதில் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி இறக்க போகிறாங்க, உங்களுக்கு வந்து உணவு தட்டுப்பாடு ஏற்படும், நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கான உணவு வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் வர முடியாது.
ஆமாம் சேகரித்து வச்சுங்க. உங்கள் வீட்டில் உணவு இருக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சால் அவன் வீட்டில் ட்ரை ஆச்சுன்னா வந்து உங்கள் கையில் கையை வைக்க மாட்டான்.
தப்பா
சரி, நான் என்ன சொல்கிறேன், இல்லை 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 நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு நீங்கள் ஊரில் ஆட்டு பண்ணையை வச்சுக்கிட்டீங்க, எல்லாருக்கும் பஞ்சம் வந்துருச்சு, எல்லாரும் வேலை இல்லை. உங்கள் வீட்டில் ஆடு இருக்குன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள்லாம் ரொம்ப நல்லவங்களாக வந்து அந்த ஆடுகளை அப்படியே கண்ணில் பார்த்து கண்ணில் தண்ணி விட்டுட்டு போவோமா? போடா மண்ணாங்கட்டி எல்லாம் எல்லாத்துக்கும் எனக்கு கொஞ்சம் கூடுறான்னு அடிச்சு மனுஷனை மனுஷன் வேட்டையாடிடுவாங்க. என்ன பேசுகிறீங்க?
இல்லை, அந்த அவங்க அடிப்படையில் சொல்கிறாங்க.
அந்த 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 பஞ்சமான அந்த பூமிகள்லாம் நிறைய இருக்குது. மனுஷனை மனுஷன் தின்றுருக்கான். நீங்கள் ஆடு ஆடு மாடு மாங்காய் தோங்காலாம் பேசிட்டு இருக்கிறீங்க. மனுஷனே அறுத்து தின்றுவான். உங்கள் குழந்தைய தூக்கிட்டு போய் திம்பாங்க. நீ உங்கள் ஆடு குட்டியை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் பசின்னு வந்துச்சுனாலாம் மனுஷன் எதையும் பார்க்க. என் வீட்டில் என் ஃபேமிலி அழுகுது, நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் பிரியாணி ஆக்கிட்டு இருப்பீங்க, நான் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா? அப்போ அது திருடுறது அப்போ ஹலால் ஆயிடுச்சுல்ல.
ஆமாம்,
அப்போ எது ஹராம்? எனக்கு எதுவும் ஹராம் கிடையாது. அப்போ நான் விட்டு அடிக்க வேண்டியதுதான். நான் எதுக்கு ஆடு வாங்கணும்?
சம்பவம் நடக்குங்கிறாங்க. அவங்க பேசுகிற அந்த இஸ்லாமிக் ஸ்டடீஸ்.
அதுதான் சொல்கிறேன் இல்லைங்க, ராங் ஸ்டடீஸ் அந்த மாதிரி போகாது. எனக்கு அது சரியாக படல, நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். இதை விட நிறைய குழப்பங்களை இனி சந்திப்பீங்க. இப்போவே ரெடி ஆகிக்கிங்க, உங்கள் அறிவை வளர்த்திக்கிங்க. எது சரியான முடிவு எது தவறான முடிவுங்கிற அந்த முடிவை எடுக்கக்கூடிய ஸ்கில்லு நீங்கள் உருவாக்கணும். ஒவ்வொன்றுக்கும் கான்டாக்ட் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசனை பண்ணிக்கிறோம், இப்படியே இருக்குமா? நெட்வொர்க் கட் ஆயிடுச்சுன்னா எவன் எங்கே போகிறானே தெரியாது. உங்களுக்கும் அந்த பசீரத்து இருக்கணும். எனக்குக்கிட்ட நீங்கள் எதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உங்களுக்கே ஒரு வியூ இருக்கணும். என்னை கான்டாக்டும் பண்ணக்கூடாது, என்னை நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. என் வாழ்க்கையை நான் பார்க்கணும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கணும். அதுதான் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ரெடி ஆகிக்கணும். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை வரும். போதும், டைம் ஆச்சு. சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.